திருச்செந்தூர் கோவிலுக்கான குடமுழுக்கு பணிகள் எப்படி நடந்துட்டு இருக்கு? பேருந்துகள்லாம் நம்ம பெரிய அளவுல இயக்குவோமா?
திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய பணிகளை பொறுத்தளவில் நடந்து முடிந்த பொதுக்குழு முடிந்தவுடன் திருநெல்வேலிக்கு சென்று அங்கிருந்து திருச்செந்தூருடைய ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டோம். பேருந்து நிறுத்தும் இடங்கள் 3 இடங்களை தேர்வு செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் திருக்கோயிலிலே தற்பொழுது 400 கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் நடந்து வருகின்றன. இதில் எந்தெந்த பணிகளை எல்லாம் வருகின்ற 30ஆம் தேதிக்குள் முடிக்கப்படும் என்று ஒரு பட்டியலிட்டிருக்கின்றோம். இரவு 9 மணிக்கு அந்த திருக்கோயில் ஆய்வுப் பணியை மேற்கொண்ட அந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவர்களும் எங்கள் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும் அந்த பகுதியினுடைய திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் அன்பிற்கினிய ஞானசேகர் அவர்களும் சுமார் 9 மணியிலிருந்து 1 மணி வரையில் அந்த திருக்கோயில் ஆய்வினை மேற்கொண்டோம். எந்தெந்த பணியெல்லாம் நிறைவு செய்ய முடியும், யாகசாலை எங்கே அமைப்பது, வருகின்ற பக்தர்களுடைய வாகனங்கள் நிறுத்துமிடம், வருகின்ற பக்தர்களுடைய போக்குவரத்தை கருத்தில் கொண்டு இரவு தங்கி குடமுழுக்கை காண வருகின்ற பக்தர்களுக்குண்டான தங்குமிட வசதி ஆகியவளை முழுமையாக ஆய்வு செய்தோம். திருக்கோயிலை பொறுத்தளவில் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக குடமுழுக்கு என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த குடமுழுக்கு முடிந்த பிறகு 3 மணி நேரத்திற்கு பிறகுதான் இறை தரிசனம் கிடைக்கும். அந்த 3 மணி நேரத்தை எப்படி சமாளிப்பது, வருகின்ற பக்தர்களுக்கு சூழ்நிலையை விரைவாக உங்களை ஊடகங்கள் வாயிலாக தெரிவிப்பது போன்ற பல்வேறு திட்டமிடல்கள் நடந்திருக்கின்றன. நேற்று இரவு கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் ஈபா நம்முடைய பழனி அவர்களும் நேற்று இரவு 10:30 மணி வரையில் இந்த ஆய்வுக் கூட்டத்தை திருச்செந்தூரை குறித்து அந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளரோடு விவாதித்திருக்கின்றோம். 6 நாட்கள் தொடர்ந்து திருவிழாவாக அந்த திருச்செந்தூர் முருகனுடைய குடமுழுக்கை கொண்டாடுவதற்கு முடிவு செய்திருக்கின்றோம். எங்களுடைய உயர்மட்ட செயல்திட்ட குழு உறுப்பினர் இந்து சமய அறநிலையத்துடைய தேச மங்கையர்க்கரசி அவர்களும் அருமையை ஆன்மீக செம்மல் சுகிசிவம் அவர்களும் இது குறித்து நேற்றைக்கு விரிவாக விவாதித்திருக்கின்றோம். கூடிய விரைவில் அந்த நிகழ்வுக்குண்டான பட்டியலையும் இறுதி செய்து வெளியிட இருக்கின்றோம். இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் ஏற்கனவே இந்த 4 ஆண்டுகளில் குடமுழுக்கு திருவிழாக்கள் என்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவு கள ஆய்வு அமைச்சரும் துறை சார்ந்த அதிகாரிகளும் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள்.
இந்த நடைமுறையானது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் உருவாக்கப்பட்ட நடைமுறை. அந்த வகையில் திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு குடமுழுக்கிற்கு முன்னால் இன்னும் 4 முறை ஆய்விற்கு செல்ல இருக்கின்றோம். வருகின்ற 10ஆம் தேதி கூடுதல் ஆணையாளரை அங்கே அனுப்பியிருக்கின்றோம். 13ஆம் தேதி நானும் துறையினுடைய செயலாளர் ஆணையாளரும் அங்கே ஆய்வு பணியை மேற்கொள்ள இருக்கின்றோம். பக்தர்களுடைய வசதிகள் என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ இயன்ற அளவிற்கு முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து இதுவரையில் நடைபெறாத வகையில் திருச்செந்தூரிலே என் அப்பன் முருகனுக்கு, என் ஐயன் முருகனுக்கு, அருள்மிகு திருச்செந்தூர் தண்டாயுதபாணி சுவாமிக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து குடமுழுக்கை மகிழ்ச்சியோடும் நடத்துவோம். தடைக்கற்கள் பல உண்டானாலும் அதை தகர்த்தெறிகின்ற திடந்தோள்களை எங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். நீண்ட நெடிய சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மதுரை பெஞ்சும் சரி, அதேபோல் உச்சநீதிமன்றமும் சரி, இந்த குடமுழுக்கிற்கு துறையினுடைய கோரிக்கைக்குத்தான் வலு சேர்த்திருக்கின்றார்கள். தொடர்ந்து முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எங்களுடைய முயற்சிகளும் தொடர்ந்து இந்த குடமுழுக்கிற்கு தேவையான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வருகிறோம்.
சார், குடமுழுக்குக்கான நேரத்தை திட்டமிட்டே மாத்தணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்களா சார்? இந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்றத்துல வந்தது.
திட்டங்கள் பல உருவாகலாம். அந்த திட்டங்கள் நல்ல திட்டங்களாகவும் இருக்கலாம், அல்லது சதி திட்டங்களாகவும் கூட இருக்கலாம். நம்மை பொறுத்தளவில் நேர் வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம், நேர்மையான வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக நீதி நம் பக்கம்தான் இருக்கும்.
சார், முருகன் மாநாடும் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
அதான் நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன் நிறைய, அது இப்பயும் பதிவு பண்ணுறேன். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, பயமும் இல்லை. அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு, அது அரசியல் மாநாடு. அதற்கும் திருக்கோயில் சார்புகின்ற நிகழ்ச்சிகளுக்கும் பல வேறுபாடுகள் இருந்தது. நாங்கள் அரசு சார்பிலே நடத்தப்பட்ட மாநாடுகளில் 27 நாடுகளைச் சேர்ந்த முருக பக்தர்கள் பங்கேற்றார்கள். 2 நாள் நிகழ்ச்சி. நாங்கள் திட்டமிட்டு எந்த கூட்டத்தையும் வரவழைக்கவில்லை. இப்பொழுது திட்டமிட்டு யாரிடமும் நாங்கள் வசூல் வேட்டை அப்பொழுது நடத்தவில்லை. திட்டமிட்டு அதற்காக வாகனங்களை ஏற்பாடு செய்யவில்லை. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 7லிருந்து 8 லட்சம் மக்கள் வந்தார்கள். அங்கே வைத்திருக்கின்ற 3Dயில் முருகனுடைய வரலாறை நாங்கள் 2 நாட்கள் தான் நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். பக்தருடைய கோரிக்கையை ஏற்று அது 7 நாட்களாக நீட்டிக்கப்பட்டது. ஆகவே அதையும் இதையும் ஒன்றாக்காதீர்கள். இது அரசியல் தேவைகளுக்காக, அரசியல் சூழ்நிலைக்காக, மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
யோகி ஆதித்யநாத்
உனக்கு கண்டென்ட் கொடுத்தாச்சு, அவெல்லாம் முடிச்சிடுங்க.
சார், மத்திய அரசுடன் மோதல் போக்கை தவிர்த்து இணக்கமான சூழலை உருவாக்கி கொண்டால் தமிழகத்துக்கு தேவையான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை வந்துட்டு மத்திய அரசு செய்யும் அப்படின்னு முன்னாள் ஆளுநர் தமிழிசை பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு சிறந்த அறிவாளி. அவருடைய ஆலோசனைகளை, அவருடைய போதனைகளை கேட்டுத்தான் பாரதிய ஜனதா நடந்து கொண்டதால் தான் அவர் நிற்கின்ற தேர்தலெல்லாம் தோல்வி என்ற பரிசை தமிழகத்து மக்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை நேரடியாக ஒன்றியத்திற்கு அனுப்பி ஆலோசனைகளை இது போன்று வழங்க சொல்லுங்கள். எங்கள் முதல்வர் காலில் நகம் முளைத்த காலத்திலிருந்து அவர் கால்படாத தெருக்களே இல்லை என்ற வகையில் சுட்டி சுவண்டு அரசியலை கற்றவர், அரசியல் பலாப்பாடத்தை கற்றவர். ஒப்பாரும் மிக்காரும் இல்லா கார் உள்ளளவும் புகழ்பாடுகின்ற அளவிற்கு புகழோடு இருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்களால் பயிற்றுவித்தவர். அவருக்கு இவர்களை போன்றவர்கள் ஆலோசனை சொல்லி கட்சியையும் ஆட்சியையும் நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது. உனக்கு வந்துடுச்சு.
சார், விஜய் நடத்திய கல்வி விருது பற்றி சார், தமிழக வாழ்வுரிமை
அவர் வேறு வேலை 300 பேர் கொடுத்துட்டு அதை பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் இந்த மாதம், இந்த வருஷம், இந்த மாதம், இந்த கல்வியாண்டில் மாத்திரம் 5000 பேர் கல்வி உதவித்தொகை தரோம். ஒரு மாவட்டத்தில் ஒண்டி. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ தருவோம்னு பாருங்கள். 68 மாவட்டங்கள், 68 மாவட்டங்கள் எவ்வளோ தருவோம் கல்வி உதவித்தொகை? சும்மா கணக்கு போட்ட கணக்கு தெரியல உனக்கு, கணக்கு தெரியல.
டக்குனு 60.
3 லட்சம் பேருக்கு தரோம்.